டாக்ஸ் வசூல் செய்வதற்காக எங்க
லாரி உரிமையாளரை காத்திடு.
வசூலிக்காதே, வசூலிக்காதே,
வசூலிக்காதே, வசூலிக்காதே.
நகராட்சி வரி வசூலை வசூலிக்காதே,
நகராட்சி வரி வசூலிக்காதே.
நிறைவேற்று, நிறைவேற்று, வழங்கிடு, வழங்கிடு. ஆர்சி பர்மிட் ஓட்டுநர் உரிமத்தை நேரில் வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, லாரி உரிமையாளர்களை வஞ்சிக்காதே. குறைத்திடு, குறைத்திடு, டீசல் விலையை குறைத்திடு. ரத்து செய், ரத்து செய், ஆன்லைன் அபராதத்தை ரத்து செய். தடுத்திடு, தடுத்திடு, வழிப்பறி கொள்ளையை தடுத்திடு. நிரப்பிடு, நிரப்பிடு, ஆர்டிஓ அலுவலகத்தில் பணியிடங்களை நிரப்பிடு. காத்திடு, லாரி உரிமையாளர்களை காத்திடு. வசூலிக்காதே, வசூலிக்காதே, நகராட்சி வரி வசூலை வசூலிக்காதே. ஸ்டிக்கர் உத்தரவை நிறைவேற்று. வழங்கிடு, வழங்கிடு. ஆர்சி லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமத்தை நேரில் வழங்கிடு.
நேர்த்தி நேரில் வழங்கிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
லாரி உரிமையாளர்களை வஞ்சிக்காதே.
லாரி உரிமையாளரை வஞ்சிக்காதே.
குறைத்திடு, குறைத்திடு, ரத்து செய், ரத்து செய், ஆன்லைன் அபராதத்தை ரத்து செய்.
அனுமதி, அனுமதி. லோக்கல் வண்டிகளை சென்னை மாநகருக்குள் இருபத்தி நாலு மணி நேரமும் அனுமதி. அனுமதி, அனுமதி. லோக்கல் வண்டிகளை சென்னை மாநகருக்குள் இருபத்தி நாலு மணி நேரமும் அனுமதி. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாகன உரிமையாளர்களை வஞ்சிக்காதே. விபத்து ஏற்படுத்தும் வாகனத்தை உடனே விடுதலை செய். விபத்து ஏற்படுத்தும் வாகனங்களை விசாரித்து உடனே விடுதலை செய். நிறுத்தாதே, நிறுத்தாதே, நூறு நாள் வாகனங்களை நிறுத்தாதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே. தவறு செய்யும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாத்து, காப்பாத்து, மோட்டார் தொழிலை காப்பாத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் வாக்குறுதியில் டீசல் விலையை குறைப்பேன் என்று கூறிய அந்த வாக்குறுதியை நிறைவேற்று.
குறைத்திடு, குறைத்திடு. டீசல் விலையை குறைத்திடு. வழங்கிடு, வழங்கிடு. வாகன உரிமையாளர்களிடம் அதற்கான அத்தாட்சி, ஆர்சி, லைசன்ஸ் போன்றவற்றை நேரடியாக வழங்கிடு.
மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற, அதாவது மாநில அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இப்போ நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பில் எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகத்திலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதியிலிருந்து வந்து கலந்து கொண்டு இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்திற்கு ஆதரவாக அனைத்து பகுதிகளிலிருந்தும் சுமார் ஆயிரம் பேர் வந்து சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இங்கே வந்து கலந்துருக்காங்க. இதில் மாநில அரசின் தலைப்பே என்னென்னா, மாநில அரசினுடைய கவனத்திற்கு இதை நாங்கள் எடுத்துக்கிட்டு சொல்கிறோம். எங்கள் கோரிக்கை அது நீண்ட நாள் கோரிக்கை, ரெண்டு ரெண்டு ரெண்டரை வருஷமாக இருந்த கோரிக்கை நிறைவேறலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த கோரிக்கையை நாங்கள் மாநில அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். தபாலில் ஒரு மாதத்துக்கு முன்னே கொடுத்துட்டோம். இன்றைக்கி பல தேசிய தலைவர்களிருந்து சிம்டா தலைவர்கள் வரைக்கும், ஏஎம்டிசி உதவி தலைவர்கள் வரைக்கும் அத்தனை பேர் முன்னாடியும் எங்கள் மாநில சங்கத்தினுடைய அத்தனை சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் முன்னிலையிலையும் இன்னைக்கு மாநில சங்கத்தினுடைய கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு உள்ளது. இதை மாநில சங்கத்தினுடைய கோரிக்கையை அழைத்து நிறைவேற்றாவிட்டால் எங்களுடைய ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸும் சிம்டாவும் இணைந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதாக தலைவர் சொல்லியிருக்காங்க. அதில் கண்டிப்பாக நாங்கள் இந்த கோரிக்கை நிறைவேறலை அப்படின்னா மா எங்களுடைய செயற்குழு, மாநில சங்கத்தினுடைய செயற்குழுவை கூட்டி ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு போகிறத தவிர வேறு வழி இல்லைன்னு தெரிவிச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு மாநில அரசு எங்களை சிரமப்படுத்தாதுங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
இரு இரு அதெல்லாம் கேட்குது
டோல்கேட் சப்ஜெக்ட் வேணாம்
சொல்றேன்.
கோரிக்கை நீங்களே என்ன கோரிக்கை அது
சார். பத்து அம்சம் பாருங்க, நாங்கள் இதை கொடுத்துட்டோம்.
பத்து
கோரிக்கை பாருங்க இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க.
இல்ல நாங்க வச்சுக்கிறோம். நீங்க எந்தெந்த கோரிக்கைக்காக போராட்டம் தெளிவா சொல்லுங்க.
ஏன்னா இல்லை இல்லை தமிழ் நிறையா இருக்குது.
சரி.
பார்டர் செக் போஸ்ட் அகற்றணும், ஆர்சி லைசன்ஸ் எல்லாம் நேரில் கொடுக்கணும், ஆன்லைன் கேஸை போடுறதை நிறுத்தணும், காலாவதியான டோல்கேட்டை எடுக்கணும், இந்த மாதிரி டீசல் விலையை குறைக்கணும். அதே மாதிரி ஸ்டிக்கர் பிரச்சனை எங்களுக்கெல்லாம் வந்து அரசுக்கு வருமானத்தை தான் பார்க்குதே ஒழிய ஸ்டிக்கருக்கு போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தணும், உரிமத்தை. அதே மாதிரி தபாலில் வந்துக்கிட்டு இருக்கிற இந்த லைசன்ஸு, டிரைவர் சகோதரர்களுடைய லைசன்ஸு, எங்களுடைய ஆர்சி இதெல்லாமே ஆர்டிஓ ஆஃபீஸ் அனுப்புறதை பழைய மாதிரி நேரில் கொடுக்கணும். உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை கொடுத்துருக்குறோம்.
நூறு அதே ஒன்று மானி இங்கே சென்னையில் பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஒரு வண்டி விபத்து ஏற்பட்டால் நூறு நாள் அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணாமல் நிறுத்திடுறாங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதிகாரிகளை போய் நாங்கள் சந்திக்கும் போது ஐயோ நான் அந்த மாதிரி உத்தரவே போடலாங்கிறாங்க. ஆனால் வண்டி வந்து இப்போ இருபது நாளாக நிற்கிது. இதுக்கு என்ன பதிலுங்கிறது தெரியல. அதற்கும் நாங்கள் விரைவில் கமிஷனரை சந்திக்க போகிறோம்.
ஒரு சரியான
அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சென்னையில் மட்டும் ஒரு ஆர்ப்பாட்டம். சென்னையில் இருக்கிற வண்டிகள்லாம் என்ன ஆனாலும் போகலாம் வரலாங்கிற, முக்கியமாக குடிநீர் வண்டியாக இருக்கட்டும், பொருள் போக்குவரத்து வண்டியாக இருக்கட்டும், அதுவும் போகணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இதை நிறைவேற்றலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்வோம்.
ஐயா, டீசல் திருட்டு பத்தி பேசுறீங்க ஐயா. டீசல் திருட்டு பத்தி எல்லா ஒரு ஒருங்கிணைந்த சோதனை சாவடி பக்கத்திலேயே வந்து டெய்லி ஐநூறுக்கும் மேற்பட்ட வண்டிகள்ல டீசல் திருடு நடக்குது.
அடுத்த மாநிலங்களிலே
ஆமாம்,
இது உங்க கண்ணுக்கு தெரியலையா, இல்ல காவல்துறையோட கண்ணுக்கு தெரியலையா?
காவல்துறையினுடைய கண்ணுக்கு தெரியல. எங்கள் தான் எங்கள் பொருளை இழக்கிறோமே, எங்களுக்கு எப்படி தெரியாமல் போகும் காவல்துறையினுடைய. ஆனால் இப்போ வட தென் மாநிலத்தில் ஒரு கேஸ் எங்களுக்காக போட்டாங்க. திருட்டை பிடிச்சி கொடுத்தோம், நாங்கள் அதுவும் பிடிச்சி கொடுத்தோம். அதுக்கு போட்டாங்களோ இல்லையா, ஆனால் முழுசும் காவல்துறை அங்கே அலைக்கழிக்கிறதை நிறுத்திட்டு அந்தந்த திருட்டு போன டீசலாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், எந்தெந்த பொருளாக இருந்தாலும் அதே பகுதியில் எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு தரணுங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு கோரிக்கையில ஒன்று.
எலாவூர் சோதனை எலா ஐயா எலாவூர் சோதனை சாவடியில பணம் லஞ்ச பணம் அதிக அளவில் வசூல் பண்றதா சொன்னீங்க.
அண்ணா உங்க பேருண்ணே?
அது பார்த்தீங்கன்னாக்கா லாரி உரிமையாளர்களே சிலர் வந்து லஞ்ச பணத்தை வசூல் பண்ணி தரதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஐயா.
இல்லை இல்லை லாரி உரிமையாளர்கள்லாம் யாரும் வந்து போய் கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா டிரைவருங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா ஃபைன் போடும்போது ஒரு ஐநூறுரூவா போயிட்டு போகுதுன்னு இப்படி கொடுத்துட்டு போகிறது தான். நாங்கள் யாரும் எந்த லாரி உரிமையாளர்களும் அதை நாங்கள் என்கரேஜ் பண்ணுறது இல்லை.
அண்ணா உங்க பேருண்ணே?
தனராஜ், தலைவர், மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம், தமிழ்நாடு.
சங்கம் பலமுறை தமிழக அரசிடம் பலமுறை திரு தன்ராஜ் தலைவர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா.
அண்டை மாநிலங்களிலே ஸ்டிக்கர் இல்லை, ஸ்பீட் கவர்னர் இல்லை. அதே போல பல ஆயிரக்கணக்கான வண்டிகள் தமிழகத்திலிருந்து வெளி மாநிலத்துக்கு சென்று பதிவு செய்து கொண்டிருப்பதை தமிழக அரசு மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக டீசல் விலை பிற மாநிலங்களிலே லட்சக்கணக்கான லிட்டர் டீசல் பிடிப்பதற்குண்டான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்து விட்டிருக்கிறது. டீசல் விலையை உடனடியாக நீங்கள் குறைக்க வேண்டும். இந்த பர்மிட் விஷயமாகட்டும், பலவிதமான கோரிக்கைகள், பத்து கோரிக்கைகள், அரசாங்கத்திற்கு எந்த விதமான இழப்பீடும் இல்லை. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காட்டாட்சி இருந்ததே என்று ஒரு நல்லாட்சிக்கு வாக்களித்தார்கள் தமிழகத்தில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து. இருப்பினும் சுங்க சாவடிகளை அகற்றுவோம் என்ற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி மூன்று வருடம் ஆகிவிட்டது. அதற்குண்டான நடவடிக்கையை அவர் உடனடியாக எடுக்க வேண்டும். இந்தியாவிலேயே பதினாறு மாநிலங்களில் பார்டர் செக் போஸ்ட் இல்லை.
கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானாவில் நேற்று இரவு பதினைந்து பார்டர் செக் போஸ்டை அகற்றிவிட்டார்கள். மகாராஷ்டிரா, இந்த ஐந்து மாநிலங்களை தவிர அகில இந்தியாவிலே எங்கேயும் பார்டர் செக் போஸ்ட் இல்லை. பார்டர் செக் போஸ்டில் பல கோடிக்கணக்கான ரூபாய் இந்த மாநிலங்களில் கொள்ளையடிக்கப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடக மாநிலத்தில் கூட சேர்ந்து. எனவே இதை உடனடியாக அகற்றுவதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கத்தின் செயற்குழு கூட்டத்திலே முடிவு செய்தவுடனே அகில இந்தியாவில் இருந்தும் தென் மாநிலத்தில் இருந்தும் எந்த வாகனமும் தமிழகத்திற்குள் நுழையாது என்ற முடிவை விரைவில் அறிவிக்க இருக்கிறோம். எனவே இந்த பத்து கோரிக்கையில் அரசாங்கத்திற்கு பெரிய இழப்பீடு ஒன்றுமே இல்லை. இருப்பினும் ஏன் இந்த கோரிக்கையை ஏற்பதில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை. தயவுசெய்து உடனடியாக மாண்புமிகு முதல்வர் தமிழக லாரி உரிமையாளர் சங்க தலைவரை அழைத்து பேசி, இதுவரை பல ஆண்டுகளாக இதுவரை அழைத்து பேசவில்லை, அழைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவை எட்ட வேண்டும் என்று All India Motor Transport Congress மூலியமாக நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த். G R Shanmugappa, chairman, All India Motor Transport Congress.
வண்டி வாகனங்கள் உள்ளே வருவதற்கு நேரம் இருக்குது. அந்த நேரத்தை நாங்கள் வந்து ரத்து செய்யணும்னு சொல்கிறோம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பைபாஸில் நிறுத்த போகிற வண்டிங்க ஒரே நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு ஐநூறு வண்டி உள்ளே வருது. அந்த ஐநூறு வண்டி உள்ளே வரும்போது விபத்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால எங்களுடைய வண்டியை இருபத்தி நாலு மணி நேரம் இதுவரைக்கும் இருந்தது போல அனுமதிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி. ஆ.
ஆமாம், மோட்டார் வெளிச்சம் நிறுவன தலைவர் ஜெயக்குமார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து காவல்துறையில் இந்த ஃபுட்சல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த காவல்துறையில் ஃபுட்சல் டிபார்ட்மெண்ட் இல்லையா, தமிழ்நாட்டில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் டீசல் திருடு லாரியில் எடுத்து எடுக்கிறாங்க. லாரியில் டீசல் திருடுறாங்க சார். கும்முடி போட்டிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், தருமபுரியிலிருந்து பெங்களூர் பார்டர் வரைக்கும், ஆந்திரா பார்டர் வரைக்கும். இது இன்னைக்கு இல்லை சார், பதினஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஃபுட்சல் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எத்தனையோ கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம் பதினஞ்சு வருஷமா. ஒரு நாளைக்கு ஒரு வண்டியில ஐம்பது லிட்டர்ல இருந்து நூறு லிட்டர் டீசல் களவு போகுது, திருடுறாங்க. ஃபுட்சல் டிபார்ட்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கு, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துருக்கு? இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை லாரி உரிமையாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இந்த இந்த பிரச்சனையை இப்ப நம்ம ஐயா ஜிஆர்எஸ் அவர்கள் சொன்னது மாதிரி, அவர் All India Motor Transport Congress chairman சொன்னது மாதிரி, உடனடியாக இந்தி தமிழ்நாட்டில் இந்த டீசல் திருடு போறத ஃபுட்சல் டிபார்ட்மெண்ட் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும். இது வந்து ஏஎம்டிசி சார்பாகவும் சொல்றோம். ஜெயக்குமார், ஆமா, நிறுவன தலைவர், மோட்டார் வெளிச்சம்.